பார்வதி ரொம்ப சந்தோஷமா விஜயா வீட்டுக்கு வராங்க. விஜயா ஹாலில் உட்காந்துருக்கா. உள்ளவா பார்வதின்னு சொல்லி கூப்பிட உள்ள வந்ததும் என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க, என்ன ஏதாவது முக்கியமான விஷயமானு அங்கே விஜயா கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து உட்காந்துருக்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்ல, என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து உட்காந்துருக்காங்க எங்கள் முத்துவும். அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் இப்போ புதுசாக ஒரு யூடியூப்ல சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கல அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாங்க நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேனே அப்படின்னு அங்கே மீனாவும் சொல்ல, ஆமாம் மீனா நீ கூட சொல்லிட்டு இருந்த, ஆமாம் ஆமாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்ல, நீ அந்த சிவன் கூட சேர்ந்துக்கிட்டு செய்கிற அந்த வேலை தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் விஜயா இப்போ அதனால எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன நடந்துச்சு ஆண்டி அப்படின்னு மீனாவும் கேட்க, இல்லைம்மா கதை சொல்லட்டுமான்னு நீ சொன்ன அந்த டைட்டில் மூலமாகவே இப்போ நான் எவ்வளோ பாப்புலர் ஆயிட்டேன்னு எனக்கு அந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகுதான் தெரிஞ்சது. சிவன் எழுதி கொடுக்குற ஒவ்வொரு கதைகளையும் அந்த சேனலில் நான் வாசிக்க தொடங்க இப்போ வெளிநாட்டில் இருக்க என் பையன் கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, உன் பையன்தான் உன்கிட்ட அதிகமாக பேசுறதில்ல, மருமக பேச வர்றதில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு அங்கே விஜயா கேட்க, ஆமாம் பார்வதி இது எல்லாமே நடந்தது சிவனால தான். சிவன் மட்டும் இல்லைனா என் பையன் கூட என்னை திரும்பி பார்த்துருக்க மாட்டான். ஆனால் அவன் இன்னைக்கு அவனுடைய பசங்க வரைக்கும் என்னுடைய கதையை தான் கேட்குறாங்க. இது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பக்கத்தில் இருந்து என் பேர பசங்களுக்கு கதை சொல்லி கொடுக்க முடியலன்னு கவலைப்பட்ட நாட்கள் அதிகம். ஆனால் இன்னைக்கு அந்த கவலை எல்லாமே எனக்கு மறந்து போச்சு. எங்கேயோ ஒரு தூரத்தில் இருந்தாலும் இன்னைக்கு அந்த பசங்க என் கதையை தான் கேட்டு தூங்குறாங்க, என் கதையை தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறப்போ மனசுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. என் பையன் கூட என்னை எந்த அளவுக்கு பாராட்டுவான்னு நினைக்கவே இல்லை. அவனும் சீக்கிரமாவே ஊருக்கும் வரேன்னு சொல்லியிருக்கான், பசங்களையும் கூட்டிக்கிட்டு மருமகளையும் கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்ல, அளவு கடந்த சந்தோஷம் விஜயா அதை பார்வதி முகத்துல தெரியறத பார்த்ததும் விஜயாவுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் இங்கே சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த சிவன் கூட சேர்ந்துக்கிட்டு செய்யற இந்த வேலை கொஞ்சம் கூட பிடிக்கல. உடனே விஜயா சொல்றாங்க இங்க பார்வதியை பார்த்து, ஓ இதுதான் உன் சந்தோஷமா? உன் சந்தோஷத்துக்கு காரணம் நான் வேற ஏதாவது இருக்குமோன்னு நினைச்சேன். அது மூலமா ஏதாவது பணம் அப்படி இப்படின்னு நீ நிறைய பணம் சம்பாதிச்சியோன்னு நினைச்சேன்னு சொல்ல, எப்போதுமே அதிலே இருக்காத விஜயா, பணத்தை தாண்டி நாலு மனுஷங்க நம்மளை பாராட்டுறாங்களே, எனக்கு அது போதும், எனக்கு அதுல கிடைக்கிற சந்தோஷம் பணத்துல கிடைக்க போறதில்ல அப்படின்னு பார்வதி இங்க விஜயா முகத்துல அடிக்கிற மாதிரி பேச, எல்லாருமே உன்னை போல இருக்க மாட்டாங்க விஜயான்னு அங்க அண்ணாமலை விஜயாவை பார்த்து திட்டமும் செய்றாங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்னொரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன்னு சொல்ல, இதை விட வேற என்ன சந்தோஷமான விஷயம் இருக்க போகுது? உனக்கு உன் பையனும் பேசிட்டான், உன்னை பார்க்க வரணும்னு சொல்லிட்டான், இதுக்கு மேல வேற என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்ல, மீனா நீங்க வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன ஆண்டி அப்படின்னு பக்கத்திலே வராங்க. இருமா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்வதி என்ன பண்றாங்க, சாமி ரூம்ல போயிட்டு தாம்பளை தட்டு அப்புறம் அதுல பழம் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வந்து வச்சு இங்க மீனா கையில கொடுக்கவும் செய்றாங்க. என்ன இது புதுசா இருக்கு, எப்போதுமே அவங்க அம்மா வீட்ல இருந்து தான் சீர்வரிசைன்னு சொல்லி இந்த மாதிரி பழங்களை கொண்டு வந்து அடுக்கி கொடுத்துட்டு போவாங்க, இன்னைக்கு என்ன நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னு விஜயா பார்வதியை பார்த்து கேட்குறாங்க. பார்வதி விஜயாவை பார்த்துட்டே இருக்க, அண்ணன் நீங்களும் வாங்கண்ணே, முத்து நீ வந்து நில்லப்பா அப்படின்னு சொல்ல, விஜயா நீயும் தான் அப்படின்னு சொல்ல, முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லு பார்வதி, நான் எதுக்கு இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த தட்டை வாங்கணும், முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இப்போ கதை வாசிச்சல, அந்த கதையில இங்கே ஒரு முக்கியமான ட்விஸ்டே இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன என்ன ஆண்டி சொல்றீங்கன்னு அங்கே முத்துவும் கேட்குறாங்க. இருப்பா ஒரு நிமிஷம் சொல்லிட்டு தன் பேக்ல இருந்து ஒரு 3 லட்ச ரூபா பணத்தை எடுத்து அந்த தாம்பூலத்தில் வைக்க, பணத்தை பார்த்ததும் ஆணு வாயை பழக்கிறாங்க எங்க விஜயா. என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தான் பணம் கொடுக்கணும்னு வந்தியா, யோகா கிளாஸ்க்காகவா அப்படின்னு சொல்லி கேட்க, யோகா கிளாஸ் நீ தான் என் வீட்டில் நடத்திட்டு இருக்க, நீ தானே எனக்கு பணம் கொடுக்கணும், நான் எதுக்கு உனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்வதி திரும்ப கேட்க, விஜயா என்ன பேசுறதுன்னே தெரியாம பார்வதியை பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கு உடனே பார்வதியை நானே விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் செய்றாங்க. அது ஒன்றும் இல்லை அண்ணன், அன்னைக்கு கதை எழுதுறதுக்காக நாங்கள் 2 பேருமே உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருந்தோம். எப்போதும் போல மீனா பூ கொடுக்க வந்தவ கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கான கதையை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனா. பசங்களுக்கு இந்த மாதிரி கதை சொன்னால் ரொம்ப பிடிக்கும்னு கூட சொன்னான். அன்னைக்கே சிவன் சொன்னார், இந்த பொண்ணு இருக்க இடம் எப்போதுமே பாசிட்டிவ் வைப்ரேஷனாகவே இருக்கு, ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். அது நிஜத்தில் நடந்ததுனால அவருக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு அங்கே முத்துவும் கேட்க, ஆமாம் முத்து, முத்து உன் லைஃப்பில் மீனா வந்ததுக்கு பிறகு தானே உன் லைஃபே மாறுனுச்சு. நீ இப்போ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமும் மீனா தானே. மீனா உங்க கூட இருக்க வரைக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்க வரைக்கும் என்றைக்குமே நல்ல நேரம்தான். சில பேர் அதை புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்க போகிறதும் இல்லை. ஆனால் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் பண்ண சொல்ல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்ல, நீ சொன்ன கதை தாம்மா இப்போ யூடியூப் சேனல்லையே ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது, பசங்க எல்லாருமே அந்த கதையை தான் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. இதை கேட்டுட்டு அது மூலமாக வந்த பணம் தாமா இது, சிவன் தான் இதை உங்ககிட்ட கொடுக்கவும் சொன்னார், நேரில் வந்து உங்களை பார்க்குறேன்னு கூட சொல்லியிருக்காருன்னு சொல்ல, மீனா என்ன மீனா இதெல்லாம் அப்படின்னு சொல்ல, நான் அதை சாதாரணமாக தானே ஆண்டி சொன்னேன், அதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் 2 பேர் தானே முயற்சி பண்ணி உழைச்சிருக்கீங்கன்னு சொல்ல, கதையை உருவாக்குறதும் கஷ்டம் தானம்மா, அதை நீ உருவாக்கி கொடுத்துருக்க, அது மூலமாக வந்த தானமா இது, நீ இதை முதல்ல பிடி. அது மட்டும் இல்லை, நீ சொன்ன சின்ன சின்ன கதைகள் நிறையவே எங்களுக்கு இப்போ இருக்கு, அதையும் நாங்கள் திரும்பவும் அதை வாசிச்சு போடத்தான் போகிறோம். முதல்ல இந்த பணத்தை நீ முதல்ல பிடிமா, இல்லைன்னா அவர் கோச்சு பாருன்னு சொல்லிட்டு இங்கே பார்வதி அந்த பணத்தை கொடுக்க விஜயா ஆணு வாயை பிளந்தபடி நிற்கவும் செய்கிறாங்க. உடனே சிவனும் கால் பண்ணுறாங்க பார்வதிக்கு. இதோ கொடுக்குற, மீனாவும் முத்துவும் பக்கத்தில் தான் இருக்காங்கன்னு சொல்லி ஃபோனை வந்துட்டு ஸ்பீக்கரில் போட்டு மீனா கிட்ட காட்ட, ரொம்ப நன்றிமா மீனா, எங்கேயோ எங்களுக்கு எந்த விதமான அடையாளமும் தெரியாத இருந்தது. நாங்கள் ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னு தான் ஆசைப்பட்டோம், கதை சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டோம். ஆனால் அதுக்கு ஒரு பேரையும் சொல்லி ஒரு அழகான கதையை உருவாக்கி கொடுத்த உடனே நாங்கள் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டோம். இன்னைக்கு நானும் பார்வதி இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்கோம்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையை பார்த்தவங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. முக்கியமான உன்னை பற்றி தான் நான் அவங்க கிட்ட நிறைய சொல்லியிருக்கேன். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை மாமீனா. ஒருவேளை சினிமாவுக்கு கதை எழுதுறதுக்கு உன்னை கூப்பிட்டா கூட நிச்சயமாக உன் பேரை நான் சொல்லுவேன், நிச்சயமாக தயக்கப்பட மாட்டேன்னு சொல்ல, ஐயோ என்ன சார் நீங்கள், அதெல்லாம் எதுவும் வேணாம் சார், இது சாதாரண ஒரு சின்ன ஹெல்ப் தானே, இதை விட நீங்கள் எவ்வளவோ கதைகளை உருவாக்குவீங்க, இன்னும் நிறைய கதைகளை உருவாக்கி மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பயனுள்ள வகையில் இந்த வீடியோக்களை நீங்கள் போடுங்க, நிச்சயமாக இதை விட இன்னும் பெரிய லெவலுக்கு வருவீங்கன்னு சொல்ல, உன்னுடைய வாய் வார்த்தை பழிக்கட்டுமா அப்படின்னு அவரும் பேசிட்டு ஃபோனை வைக்க, மீனா இதுதான் வீணா உன்னுடைய வெற்றிங்கிறது, இந்த வெற்றி உனக்கு எப்போதுமே கிடைக்கும், மற்றவங்க வாழ்க்கையில உயர்ந்து போகட்டும் நீ நினச்சி விட்டு கொடுக்குற பாத்தியா, இந்த மாதிரியான நல்ல விஷயம் வேற யாருக்குமே கிடைக்காது அப்படின்னு முத்து வந்துட்டு மீனாவை பாராட்ட, அப்பதான் ரோஹிணியும் அந்த மனோஜும் உள்ள வராங்க. தட்டுல பணம் இருக்கிறத பார்த்ததும் என்னம்மா இங்க பணமெல்லாம் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்ல, உடனே முத்து மீனாவும் அந்த பணத்தை கையில எடுத்து வச்சுக்கவும் செய்றாங்க. டேய் என்னடா எங்களை பார்த்ததும் பணத்தை எடுத்து வைக்கிறேன்னு சொல்ல, இல்லை இந்த வீட்டில் இருக்க மிகப்பெரிய திருடனே நீ தான், கண்ணுக்கு முன்னாடி கூட திருடனை தயங்க மாட்ட அப்படின்னு சொல்ல, என்னங்க இப்போ எதுக்கு வந்ததும் வராதமா மனோஜ் இந்த மாதிரி பேசுறீங்கன்னு அங்க ரோஹிணி கேட்குறாங்க. இதுங்க தலகால் புரியாம ஆடிக்கிட்டு இருக்குதுங்கன்னு சொல்லி அங்க விஜயா சொல்ல, தலகால் புரியாம ஆடுறது முத்துவோ மீனாவோ கிடையாது, அவங்க எப்போதும் எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் ஒரே நிலையா ஒரே இடத்துல நிற்கிறவங்க, சரியான நேரத்துல சரியான இடத்துல எதையுமே செய்யறவங்க, அவங்கள நீ தப்பா பேசுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. மீனா ரொம்ப நன்றிம்மா, நான் அப்போ கிளம்புறேன், நான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அந்த இடத்த விட்டு கிளம்ப என்ன நடக்குதுன்னு எங்க மனோஜ் தான் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க, ஆமா இதெல்லாம் பெரிய விஷயமா என்ன, என்னைய விட்டா கூட தான் நானும் கதை எழுதுவேன் அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா திறமைன்றது அது அவங்கவங்க திறமை அவங்கவங்க இடத்துல இருந்து வரணும், உனக்கு என்ன திறமை இருக்கு நீ சொல்லு பார்க்கலாம், ஷோரூமை மட்டும் சரியா ஏதோ ரன் பண்ணிட்டு இருக்கேன், சொல்லப்போனால் அதுலேயும் பிரச்சனை வந்தாலும் உன்னால் அதை சமாளிக்க முடியுமான்னு கேட்டால் அதுவுமே கேள்விக்குறிதான், முதல்ல ஷோரூமை சரியாக பார்த்துக்கோ, அதுக்கு பிறகு இந்த மாதிரி கதையை நீயும் எழுதி இங்கே பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்ல அப்படியே வாயடைச்சு போய் உட்காந்துருக்காங்க. மீனாவுக்கு கிடைச்ச இந்த வெற்றியை நினச்சி விஜயாவுக்கு பயங்கர வயித்தெரிச்சல் தான் கிடைக்கவும் செய்து. விஜயா உடனே பார்வதிக்கு ஃபோன் போட்டு எல்லாரும் இருந்ததுனால உன்னை எதுவுமே கேள்வி கேட்க முடியல, உனக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன்னு இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன், மீனாவை எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் மீனாவுக்கு முன்னாடி பணம் வந்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறேன், ஏன் அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்தானு சொல்ல, பணம் பணம்னு அலைஞ்சிட்டே இருக்காத விஜயா, பணம் என்னைக்குமே உன் பக்கத்துல இருந்து உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் குணமாயிட அங்கே பார்த்துக்க போறது கிடையாது, அந்த பண தேவை எல்லாருக்குமே இருக்கும் தான், ஆனால் கூட மனுஷங்களும் முக்கியம், உனக்குன்னு கூட பக்கத்துல இருந்து பார்த்துக்க மீனாவாச்சும் இருக்காளேன்னு நான் சந்தோஷப்படுறேன், ஆனால் எனக்கு இப்போதான் என் பையனும் மருமகளும் என்னை பார்க்க வரணும்னு சொல்லியிருக்காங்க, இந்த சந்தோஷமான விஷயத்த நான் ரொம்ப சந்தோஷமா இங்கே கொண்டாடணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு என்னைய இந்த மாதிரி மூட் அவுட் பண்ணாதுன்னு சொல்லி இங்கே விஜயா கிட்ட பேசிட்டு பார்வதி ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க. விஜயாவுக்கு சரியான ஒரு டென்ஷன் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் இந்த பணத்தை வச்சு என்ன மீனா பண்ணலான்னு சொல்ல, இந்த பணத்தை நம்ம சேர்த்து வச்சு தானே இங்கே ஆகணும், நாமளும் மேலே மாடியில் ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு மீனா அந்த பணத்தை சேர்த்து வைக்கவும் செய்கிறாங்க. உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குமான்னு அண்ணாமலையும் வேற முத்துவை மீனாவையும் எங்கள் வாழ்த்தை பாராட்டிட்டு போகவும் செய்கிறாங்க. இதெல்லாம் வைத்தறிச்சல் பட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. ஏன்னா பணத்தை ஒரு பக்கம் இழந்துட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் மீனாவுக்கும் முத்துவுக்கும் பண வரவு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இது எதையுமே பொறுத்துக்க முடியாம தான் ரோஹிணி வைத்தறிச்சல்ல நின்றுட்டு இருக்காங்க.